Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைட்டு ரொட்டீன் தானே பார்க்க போகிறோம். நைட்டு என்னென்ன வேலை செஞ்சு வச்சா நமக்கு காலை வேலை டென்ஷன் இல்லாமல் ஓட்டலாம் அப்படிங்கிறத நான் இதில் சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம். நைட்டு வந்து இது ஒரு ஏழு மணிலேருந்து எடுத்த வீடியோ. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் இடையில நிறைய டிப்ஸும் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க. நைட் வந்து மத்தியானம் சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். அந்த சிக்கன் கிரேவி தான் மிச்சம் இருந்தது. இது இந்த சிக்கன் கிரேவி தான். அதுக்கு கொஞ்சம் சாதம் வடிச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக சாப்பாடு அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இருக்குது போதும். பசங்களுக்கு கொஞ்சமாக சட்னி அரைச்சி தோசை ஊற்றிக்கலாம், எங்களுக்கு மட்டும் சாதம் வடிச்சுக்கலான்னு வச்சுருக்கிறேன். போதுங்கிறக்காக போட்டுட்டேன். கொஞ்சமாக அவங்களுக்கு தோசையும் சட்னியும், எங்களுக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவியும் சாப்பாடும். சாதம் வந்துருச்சிருக்கு. அவ்வளோதான். எனக்கு கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வடிச்சிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வேலை பார்த்தேன்னு பார்க்கலாம். சோறு வந்துட்டு இருக்குது. ஒரு ஏழு மணிக்கு மாவு ஒரு சைடில் கிரைண்டரில் போட்டிருந்தேன். மாவு வந்து அரைச்சி வச்சு எனக்கு கிரைண்டரை கழுவி எடுக்கணும். மாவு அரைக்கிற வேலை பெரிய வேலையோ என்னவோ, ஆனால் அந்த கிரைண்டர் கழுவுற வேலை ஐயோ எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதுதான் வேறு வழி இல்லை. மாவு கண்டிப்பாக ரெண்டு மூணு நாளுக்கு ஒன்ஸ் அரைச்சி தான் ஆகணும். ஏன்னா ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் மாவு அரைச்சி வச்சா அந்தளவுக்கு நல்லா இருக்கிறதில்ல, டேஸ்ட்டெல்லாம் மாறிடுது. அதனால் நான் மூணு நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி அரைச்சிருவேன். கிரைண்டரோட கல். ஆனால் தண்ணி நல்லா திறந்து விட்டால் சல்லுன்னு போயிடுங்க. மாவு சீக்கிரமாக கழுவிடலாம். கொஞ்சம் மெனக்கடணும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேலையை மெனக்கட்டால் போதும், எல்லா வேலையும் சூப்பராக முடிஞ்சிடும். சூப்பராக ஈஸியாகவே முடிஞ்சிடும். பத்து நிமிஷம் நம்ம சோம்பேறித்தனப்பட்டு தான் ஐயோ மாவு வா அரைக்க அரைக்கலையேன்ட்டு நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படிலாம் வாங்க வேணாம். வீட்லேயே நம்ம அரைச்சி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. பாத்திரத்தை கழுவுறேன். பாத்திரம் ஒரு அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் கடகடன்னு கழுவுறேன். ஏன்னா மத்தியானம்லாம் சாயங்காலம் கழுவிட்டு இது நைட்டு சமைச்சதும் சாப்பிட்ட பாத்திரம் தான். நைட்டு எப்போவுமே சரி, நீங்களும் சரி, பாத்திரத்தை கழுவி வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையில் நம்ம கிச்சனு க்ளீனாகவும் இருக்கும். பாத்திரத்தை கழுவி வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் தண்ணி விட்டுட்டுன்னு வெளியே எடுத்து கொண்டு வச்சுருக்கேன். மற்றபடி மீதி அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுட்டு மற்றபடி நைட்டு காலையிலைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற பொருளெல்லாம் எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்களும் அப்படி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பாத்திரத்தை கழுவி எப்போவுமே ஒரு பத்து நிமிஷம் வெளியே தூக்கி தண்ணி வடித்ததுக்கப்புறம் தான் உள்ளே தூக்கிட்டு வருவேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் காலையில் நாளைக்கு சாம்பார் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் சாம்பாருக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணலான் இருக்கேன். அதனால் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மற்ற காயெல்லாம் காலையில் எடுத்துக்கலாங்கிறக்காக ஃப்ரிட்ஜில் இருக்குது. இது நைட்டு எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் காலையில் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து காய் ஏதாச்சும் சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காய் கூட கட் பண்ணி வைக்கலாம். துவரம் பருப்பு நாளைக்கு வந்து சாம்பார் வைக்கலான் இருக்கேன். அதனால் துவரம் பருப்பு எடுத்து ஒரு எவ்வளோ நமக்கு தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து எனக்கு தேவையானதை ஒரு கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சிட்டேன்னா நம்ம எந்திரிச்சதும் ஊற வச்சுக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதனால் எனக்கு நாளைக்கு சாம்பார் வைக்க எவ்வளோ பருப்பு தேவையோ அதை எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட் நம்ம காலைல சமைக்கிறதுக்கா சாப்பாடுக்கான அரிசி அதுவும் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா காலைல ஈஸியாக இருக்கும். எவ்வளோனாலும் சரி, எவ்வளோ நம்ம நமக்கு தெரியுமில்ல ஓரளவு, அந்த அளவு எடுத்து ஒரு குண்டால் நம்ம எதில் ஊற வைக்க போகிறோமோ அதில் எடுத்து வச்சுருங்க. அப்போ நம்ம காலைல எழுந்திரிச்சதும் டக்குன்னு நம்ம அரிசி எடுக்கணும். அதில் ஒரு பத்து நிமிஷமாவது கண்டிப்பாக சேவிங் ஆகும். இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் நீங்கள் நைட்டே எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கவங்களும் சரி, ஆஃபீஸுக்கு ஹஸ்பண்டை கிளப்பணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், டென்ஷனாக இருக்கும். அந்த காலை வேலை டென்ஷன் இல்லாமல் ஓடிருக்கு. இதெல்லாம் செஞ்சு வச்சுருங்க. அவ்வளோதான். என்ன அரிசியும் எடுத்து வச்சுட்டேங்க. நாளைக்கு காலையில் இதை செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மாவும் அரைச்சேன். நான் மாவு வந்து காலைல இட்லி ஊற்றுறதுக்காக அதுவும் எடுத்து வச்சிடலாம். ஈஸியாக இருக்கும் நமக்கு எல்லாமே எடுத்து. காலைல இட்லி ஊற்றுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மாவுக்கு உப்பு போட்டு கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இட்லி ஊற்றுறதுக்காக. இது எல்லாமே காலைல எந்திரிச்சதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலைக்கே. அதுக்காக தான் இந்த இது எடுத்து வச்சாச்சு பாருங்கள். எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு எப்போவுமே சரி நான் க தனி காஞ்ச மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா வந்து நமக்கு எதுக்காக தாளிக்கிறப்ப அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் தாளிக்கிறதுக்கு. ரொம்ப விதையோடு போட்டால் ஒவ்வொரு டைம் வந்து நமக்கு காரமும் ஆகி போயிடும். இல்லாட்டி குழந்தைங்க வா வாயில் ஏதாச்சும் கடிப்பட்டுனா கூட குழந்தைங்க வந்து ஐயோ கடிப்பட்டுச்சு காரமாக இருக்குன்னு கத்துவாங்க. அதனால் நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம வைக்கிறத இப்படி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இது. நான் எப்பவுமே தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வர்ற மாதிரி கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவேன். இன்றைக்கி அதை தான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். காலி அடித்து கட் பண்ணது ஸோ அதனால் கட் பண்ணி வைக்கிறேன். கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டுடலாம். அதை போ விதையெல்லாம் கீழே போட்டுட்டு அந்த மேலே இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டுருங்க. நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த குழம்பு தாளிக்கும் போதோ சட்னி தாளிக்கும் போதோ கட் நான் எப்போவுமே சரி ஸோ காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் எப்போவுமே கட் பண்ணி இந்த மாதிரி வச்சு நீங்களும் வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த விதையை நம்ம தூர போடணுன்னு அவசியம் இல்லைங்க. இதை எடுத்து நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம மிளகாத்தூள் அரைப்போம் பார்த்தீங்களா, அது கூட நம்ம விதையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக விதை வந்துருக்கு பார்த்தீங்களா, இதை நான் உங்கள் இதையும் ஒரு டப்பாவில் போட்டு நான் சேகரித்து வச்சுருப்பேன். இது நம்ம மிளகாத்தூள் அரைக்கிற அன்றைக்கி நம்ம கொஞ்சமாக அதில் மிளகாவை கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு இது போட்டு அரைச்சிக்கலாம். இதில் நல்லா காரம் இருக்குங்க. அதனால் இதையும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு வந்து நான் வந்து புதினா துவையல் அரைக்கலாம் இட்லிக்கு அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணணும். அதனால் புதினா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதையும் நம்ம கிள்ளி ஓரமாக வச்சிட்டோம்னா காலையில் நமக்கு இது ஈஸியாக இருக்கும். கிள்ளி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட போடலாம். நான் நைட்டு மட்டும் தானே வெளியே கூட வைக்கலாம். நான் இப்போ எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வெளியே வச்சிடலான்ட்டு பின்னிகிட்ருக்கேன். இதையும் நீங்கள் இந்த மாதிரி மல்லி சட்னி, புதினா சட்னி ஏதாவது அரைக்கிற மாதிரி இருந்தால் நைட்டே நீங்கள் வாங்கிட்டு வந்திருப்பீங்களே, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து க நை பின்னி எடுத்து வச்சுருங்க. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம வந்து காய் எந்த காய் பொரியல் பண்ணி போகிறீங்களோ அவரைக்காயெல்லாம் நைட்டே கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சில காயெல்லாம் வந்து நைட்டே கட் பண்ணால் ஒரு சில காய் நைட் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ண முடிகிற காயை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வைங்க. அப்படி எடுத்து வச்சிங்கன்னா நைட்டே ஈஸியாக இருக்கும் காலையில் சமைக்கிறதுக்கு. சாம்பார் வெங்காயம்லாம் கொஞ்சமாக உரித்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா காலையில் நேரம் சமைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸி ஈஸியாக இருக்கும். சாம்பார் வெங்காயம்லாம் காலை நேரம் தூ நம்ம எடுத்து அதை உரிக்க ரொம்ப டென்ஷன் ஆகும், டைம் பத்தாது. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம்லாம் எடுத்து உரித்து வச்சுக்கிங்க, காயும் எடுத்து உரித்து வச்சுக்கிங்க. அவ்வளோதாங்க. என்னோடய வேலையை முடிச்சுட்டு நைட்டு இப்படி தாங்க இருக்கும் என்னோடய கிச்சனு க்ளீனாக. எப்போவுமே சரி நைட்டில் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணாமல் எனக்கு தூக்கமே வராது. என்றைக்கா ஒரு நாள் உடம்பு முடியல, ஊருக்கு எங்கேயா போயிட்டு வந்துட்டோம், டயர்டுனால தான் க்ளீன் பண்ண மாட்டேன். மற்றபடி க்ளீன் பண்ணி வச்சுருப்பேன். என்ன ஒரு பத்து நிமிஷம் வேலை தாங்க, ஈஸியாக முடிச்சிடலாம். க்ளீனாக ஆகிடும் வீடே சூப்பராக. பத்து நிமிஷம் நம்ம சோம்பேறித்தனம் பட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், க்ளீனாக இருக்காது. பாருங்கள் இந்த எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு என்னோடய கிச்சன் நீட்டாக இருந்த மாதிரி தான் தோணும். உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட்டு முறை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த சைடு நான் பருப்பு காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது சிங்கு சிங்கை க்ளீன் பண்ணி பாத்திரம் கழுவிட்டு எல்லாம் லாஸ்ட்டில் அதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோதான், கிச்சன் சூப்பராகிடுச்சு. கிச்சன் வேலை முடிஞ்சிச்சு. கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நீ வந்து ஜன்னல் இந்த சைடு எனக்கு அப்போ இந்த சைடு ஒன்று இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட்டு வேலையெல்லாம் முடிச்சது அந்த ஜன்னலும் கண்டிப்பாக நான் வந்து லாக் பண்ணிவிடுவேன் நைட்டில் வந்து. இல்லாட்டி எலி ஏதாச்சும் பூந்து வந்துடும். அதுக்காகவே நாங்கள் வந்து நைட்டில் வந்து அந்த ஜன்னலை லாக் பண்ணிடுறது. அதனால் நைட் ஜன்னல் பகலில் சமைக்கும் போது மட்டும் நான் திறந்து வச்சு பகலில் மேக்ஸிமம் கொஞ்சம் திறந்து வச்சுருப்பேன். நைட்டில் கண்டிப்பாக லாக் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான், நான் லாக் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க என்னோடய நைட்டு வேலைலாம் இன்றைக்கி இவ்வளோ தான். காலையில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னோடய வீடியோ இதுவரை பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. See you பட்டாட்டா பாய். நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்க வரேன். பாய், see you.